ஆனால் அரண்மனையின் இந்த சந்தோஷம் ஏழு மாத காலம்தான் நீடித்தது. ஆம், சகஸ்ராவுக்கு திடீர் வயிற்று வலி ஏற்பட்டது. வலியால் துடிதுடித்தாள். உடனே அரண்மனை வைத்தியர் வரவழைக்கப்பட்டார். ராணியை பரிசோதனை செய்த மருத்துவர் பயந்தே போனார். பயத்தை யாரிடமும் சொல்லாமல் வைத்தியம் செய்யலானார். யாரையும் அறைக்குள் வரவேண்டாம் என்று கூறிவிட்டார். உதவியாளரை மட்டும் வைத்துக்கொண்டு மருத்துவம் பார்க்கலானார். ராணிக்கு என்ன ஆனது, என்னதான் அறையில் நடக்கிறது என்று தெரியாமல் வெளியில் அனைவரும் காத்திருந்தனர். மருத்துவர் சுமார் ஆறு மணி நேரம் கழித்தே வெளியில் வந்தார். எல்லோரும் மருத்துவரை நோக்கினர். மருத்துவர் குழப்பத்தோடு இருந்தாலும் பேச ஆரம்பித்தார். மகாராணியும் குழந்தையும் நலமாக வேண்டுமானால் உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். இல்லையேல் இருவருக்கும் ஆபத்து என்றார். மகாராஜா, தங்கள் சம்மதம் மட்டுமே வேண்டும் என்றார். ராஜமாதா உடனே, மருத்துவரே, ஏழரை மாதம் தானே ஆகிறது என்றார். உடனே வைத்தியர், தாயே, புரிகிறது. என்னால் இப்போது உங்களுக்கு எதையும் விளக்கி கூற இயலாது. எனக்கு உத்தரவு மட்டும்தான் வேண்டும். தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஆபத்து என படபடப்பாக கூறினார். இதை கேட்ட அனைவரும் அரை நிமிடம் அமைதி காத்தனர். மகாராஜா மௌனம் கலைத்து பேசலானார். இருவரையும் காப்பாற்ற என்ன செய்ய வேண்டுமோ செய்யுங்கள் என்று சொன்னார். மருத்துவர் உடனே உள்ளே சென்றார். சில தாதி பெண்களையும் உதவியாளர்களையும் கொண்டு சிகிச்சை செய்து ராணி சகஸ்ராவையும் அவரது மகனையும் காப்பாற்றினார். இளவரசன் நல்ல ஆரோக்கியத்தோடு பிறந்தான் என்ற செய்தியை கேள்விப்பட்டு அனைவரும் சந்தோஷமடைந்தனர். மன்னனின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அரண்மனை மீண்டும் விழா கோலம் பூண்டது. அந்நாட்டு மக்கள் தங்கள் யுவராஜர் பிறந்த நாளை ஒரு பண்டிகை நாளாக கொண்டாடத் தொடங்கினர். ராஜ ஜோதிடர் வரவழைக்கப்பட்டார். குழந்தையின் எதிர்காலத்தை பற்றியும் நாட்டின் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் மன்னர் குடும்பத்தார் அனைவரும் ஆவலோடு காத்திருந்தனர். அரண்மனை ஜோதிடர் கட்டங்களை ஆராய்ந்து பார்த்து முதலிலேயே பிள்ளை பேறு இல்லையே என்று கவலை கொள்ள வேண்டாம். உங்கள் ராஜ்யத்தை மட்டுமல்லாது பிற ராஜ்யத்தை சேர்த்து ஆளும் ஒரு வீர பிரதாப இளவரசன் பிறப்பான் என்று கூறினார். அவர் அழகிலும் அறிவிலும் நிகரில்லாதவனாக இருப்பான், கவலை கொள்ள வேண்டாம் என்று கூறினார். ஆம், அவர் சொன்ன வார்த்தை இன்று பலித்து விட்டது. அவருடைய ஆறுதல் வார்த்தைகளை கொண்டுதான் ராஜா மணிவண்ணனும் ராஜமாதா கோமலவல்லியும் நம்பிக்கையோடு காத்திருந்தனர். அவர்கள் நம்பிக்கை பொய்க்கவில்லை. இதோ சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கும் வருங்காலம் நல்ல முறையில் பிறந்துள்ளது. இவனுக்கு என்ன பெயர் சூட்டுவது என்று தெரிந்து கொள்ளவே ஜோதிடர் வரவழைக்கப்பட்டார். ஜோதிடர் எப்போதும் போல கட்டங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து மிகுந்த சந்தோஷத்துடன் பேச ஆரம்பித்தார். மன்னா, தங்கள் மகன் ஒரு வள்ளல், வீராதி வீரன், பொன்மேனி கொண்ட ஆண் அழகனாக திகழ்வான். இவனின் கரமோ சிவந்த நிறத்தை கொண்டது. இவன் அள்ளி அள்ளி கொடுக்க போகும் வள்ளலாக திகழ்வான். மன்னாதி மன்னனாக திகழப் போகிறான். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பான். இவனுக்கு வாழ்வில் தோல்விகளே கிடையாது. வெற்றி மாலை சூட மட்டுமே பிறந்தவன் என்று ஜோதிடர் புகழாரம் சூட்டி கொண்டிருந்தார் அந்த சிறுவனுக்கு. மன்னரின் குடும்பத்தார் முகத்தில் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. ராஜமாதா இளவரசனுக்கு என்ன பெயர் சூட்டுவது என்று கேட்டார். அதற்கு ஜோதிடர், தாயே, தங்கள் ராஜ்யத்தை மிகுந்த திறமையோடு ஆட்சி செய்வதும் மட்டும் அல்லாமல் மக்கள் சந்தோஷத்தையே தன்னுடைய லட்சியமாக கொண்டு ஒரு ராம ராஜ்யத்தை நடத்தப் போகிறவன். இப்பேர் பெற்ற இளவரசனுக்கு ஸ்ரீ ராமபிரான் பெயரை சூட்டலாம். ஆம் தாயே, பொருத்தமாக இருக்கும். இவருக்கு ராமச்சந்திரன் என்று பெயரிடுங்கள். இப்பெயர் காலா காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். அவனின் புகழுக்கு மேல் புகழ் சேர்க்கும்.